வாழ்வு தரும் வார்த்தைகள் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி கூறுங்கள். ஆம் சகோதர சகோதரிகளே, நம்ம ஆண்டவர் இன்று நம்மளை ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிற வார்த்தை, என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். எந்த சூழ்நிலையில் வந்தாலும் நன்றி கூறுங்கள். மனம் சோர்வுற்று இருக்கிறீர்களா? நன்றி கூறுங்கள், மன மகிழ்ச்சி கிடைக்கும். நோயுற்று இருக்கிறீர்களா? நன்றி கூறுங்கள் ஆண்டவருக்கு. ஆண்டவர் நம்ம உடலத்து உடலில் பலத்தையும் சக்தியும் கொடுப்பார். நோய் பறந்து ஓடும். ஏதோ ஒரு கவலையில நீங்கள் இருக்கிறீங்களா? நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அந்த கவலையெல்லாம் பறந்து போகும். ஆண்டவருக்கு நம்ம நன்றி கூறும்போது, என்ன நேர்ந்தாலும் நம்ம நன்றி கூறும்போது நம்ம ஆண்டவர் நம்மளை சந்தோஷமாக வைப்பார், மன மகிழ்ச்சியோடு வைப்பார். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்ற மக்களாக நம்ம வாழுவோம்.